ஓகே, நண்பர் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். வசமாகும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வெற்றி, இந்த ஒரு கண்ணோட்டத்தில் தான் இன்னைக்கான காணொலியை பார்க்க போகிறோம். தமிழ்நாடே ரொம்ப பரபரப்பாக இருப்பாங்க, நாளைக்கு என்ன நடக்க போகுது, ஏன் இந்திய நாடே ரொம்ப பரபரப்பாக இருப்பாங்க, நாளைக்கு என்ன நடக்க போகுது, வெற்றி பெறுவோமா மாட்டோமா அப்படின்ற மாதிரி அனைத்து கட்சிகளுமே ரொம்ப பரபரப்பாக இருப்பாங்க. இந்த சூழ்நிலையில் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய ஒரு நீண்ட நாட் நீண்ட நாட்களாக இருக்கிற ஒரு போராட்டத்திற்கு மிகப்பெரிய ஒரு தீர்வுகள் கிடைக்க போகுது அப்படின்றத என்னுடைய பார்வையிலிருந்து பார்க்குறேன். வசமாகும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வெற்றி, அது விசிகாவுடைய வெற்றி வந்து கண்டிப்பான முறையில் உறுதி தான், அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் கிடையாது. பட் இருந்தாலும் வசமாகும் விசிகாவுடைய வெற்றி அந்த ஒரு டைட்டில் எதற்காக போட்டேன் அப்படின்னா, விடுதலை சிறுத்தை கட்சி வந்து அங்கீகாரம் பெற போறாங்க, அந்த ஒரு கண்ணோட்டத்தில் இன்னைக்கான காணொலியை பார்க்க போறோம். விடுதலை சிறுத்தை கட்சி வந்து தனக்கான ஒரு சொந்த சின்னத்தை வாங்க போறாங்க, தேர்தல் மூலமாக வாங்க போறாங்க. அதே மாதிரி அங்கீகாரம் வந்து பெற போறாங்க. மொத்தமாக இந்திய நாடை பொறுத்த வரைக்கும் இந்திய நாடை பொறுத்த வரைக்கும் கட்சிகள் வந்து எக்கச்சக்கமாக நிறைய கட்சிகள் இருக்குது. அதுக்குன்னு ஒரு சில பேர்கள்லாம் சொல்லுவாங்க. இந்திய இந்திய நாட்டில் தேசிய கட்சிகள் மொத்தமாக ஒரு ஆறு கட்சிகள் இருக்குது. அதே மாதிரி மாநில கட்சிகள் அப்படின்னு சொல்லி ஐம்பத்தி ஏழு கட்சிகள் இருக்குது. அங்கீகரிக்கப்படாத அங்கீகரிக்க அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் அப்படின்னு சொல்லி இரண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நான்கு கட்சிகள் வந்து இருக்குது. ஆக மொத்தத்தில் தேசிய கட்சிகள் ஆறு, மாநில கட்சிகள் ஐம்பத்தி ஏழு, அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நான்கு கட்சிகள் வந்து மொத்தமாக இருக்குது, இந்திய நாட்டில் மொத்தமாக இருக்குது. இதுல அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் அப்படின்னு சொல்லப்படுகின்ற கட்சிகளுக்கு சொந்தமாக சின்னங்கள் வந்து இருக்காது. அந்த சின்னங்கள் சொந்தமாக வாங்கணும் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு சில கிரைட்டீரியாலாம் இருக்குது. அந்த கிரைட்டீரியா படி நம்ம வெற்றி பெற்றோம் அப்படின்னா தான் நமக்கான சின்னங்கள் வந்து சொந்தமாக வந்து கிடைக்கும். ஸோ அதன் அடிப்படையில் இந்த தேர்தலில் விடுதலை சிறுத்தை கட்சி ஒரு மாபெரும் வெற்றியின் மூலமாக தங்களுக்கான ஒரு சொந்த சின்னத்தை தக்க வைக்க போறாங்க. தக்க வைப்பதற்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்கணும், எந்த ஒரு தகுதியின் அடிப்படையில இந்த மாதிரி சொந்த சின்னம் தருவாங்க அப்படின்றத நம்ம ஒவ்வொரு விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவங்களும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அதுக்கு ஒரு கிரைட்டீரியா, ஒரு சில கிரைட்டீரியாலாம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த கிரைட்டீரியாவின் அடிப்படையில் தான் சொந்த சின்னத்தையே தருவாங்க. சும்மா எடுத்தவங்க வந்து தந்துட மாட்டாங்க. ஸோ ஆக மொத்தத்தில் ஒரு முப்பது ஆண்டு கால போராட்டத்திற்கு, விடுதலை சிறுத்தை கட்சியுடைய போராட்டத்திற்கு ஒரு சொந்த சின்னம் கிடைக்க போகுது, வெற்றி கிடைக்க போகுது அப்படின்றத இந்த காணொலி வாயிலாக நான் பதிவு பண்ணிக்கிறேன். சாதாரண விஷயம் கிடையாது. மிகப்பெரிய ஒரு நீண்ட நெடிய கால போராட்டம், சின்னமே இல்லாமல் போட்டி போட்டு அதற்கு பின்பாக இப்போ வந்து இரண்டு தொகுதியில் வெற்றி பெற்று சின்னங்கள் வாங்க போகிறோம். ஏன்னா இதில் டவுட்டு கிடையாது, விசிகா வெற்றி பெறுமா வெற்றி பெறாதா அப்படின்றால எந்த விதமான டவுட்டும் கிடையாது. அவன் கண்டிப்பான முறையில் இரண்டு தொகுதியிலுமே வெற்றி தான். பட் இருந்தாலும் சின்னம் என்று வருகின்ற பொழுது இந்த வட்டம் நம்ம சின்னத்தை தக்க வைக்கிறோம் அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். சரி, நான் சொன்ன மாதிரி தேர்தல் ஆணையம் ஒரு சில கிரைட்டீரியாலாம் கொடுக்குறாங்க. அந்த கிரைட்டீரியாவின் அடிப்படையில் தான் சொந்த சின்னங்கள் தருவாங்க. ஸோ அந்த கிரைட்டீரியா என்னென்ன கிரைட்டீரியா அப்படின்றத இப்போ நான் வந்து கொஞ்சம் தெளிவாக சொல்ல போகிறேன். அதாவது ஒரு மாநிலத்தில் எம்எல்ஏ எலெக்ஷன் இருக்கு இல்லையா, எம்எல்ஏ எலெக்ஷன்ல போட்டி போட்டு ஆறு சதவீத வாக்குகளை வாங்கி இருக்க வேண்டும். பிளஸ் அதோட இரண்டு எம்எல்ஏக்கள் வந்து பெற்றிருக்க வேண்டும். உங்களுக்கு டவுட் வரும், விசிகா நாலு எம்எல்ஏ வச்சிருக்காங்களே, அப்புறம் என்னப்பா அப்பயும் சொந்த சின்னம் தர மாட்டாங்களா? இல்லை, ஆறு சதவீதம் வாக்குகள் வச்சு வைத்திருக்க வேண்டும். விசிகாவுடைய வாக்குகளை வந்து கணக்கீடுகள் செய்ய முடியாது. என்ன காரணம்னா கூட்டணியில் போட்டி போட்டாங்க, அதனால வந்து விசிகாவுடைய வாக்குகளை கணக்கீடு செய்ய முடியாது. ஆனால் ரெண்டு எம்எல்ஏ வச்சிருக்காங்க. ஆனால் என்ன கிரைட்டீரியா? ஆறு சதவீத வாக்குகள் வைத்திருக்க வேண்டும், அதே மாதிரி இரண்டு எம்எல்ஏக்கள் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். ஸோ அதனால் இந்த கிரைட்டீரியால விசிகா வந்து சொந்த சின்னத்தை வாங்க முடியாது. அடுத்து எம்பி எலெக்ஷன்ல, தமிழ்நாட்டில் எம்பி எலெக்ஷன்ல ஆறு சதவீத வாக்குகள் வைத்திருக்க வேண்டும். அதே மாதிரி ஒரு எம்பி வைத்திருக்க வேண்டும். நான் சொன்ன மாதிரி விசிகா வந்து இரண்டு எம்பி வச்சிருக்காங்க. அதில் வந்து ஒரு எம்பி வந்து Thirumavalavan அவர்கள் பானை சின்னத்தில் போட்டி போட்டார். இன்னொரு எம்பி வந்து உதயசூரியன் சின்னத்தில் ரவிக்குமார் அவர்கள் போட்டி போட்டார். அதே மாதிரி ஸோ அந்த கிரைட்டீரியா வந்து நமக்கு வந்து ஃபெயிலியர் ஆகுது. அதே மாதிரி ஆறு சதவீத வாக்குகள் வைத்திருக்க வேண்டும் எம்பி எலெக்ஷனில், அதுவும் கிடையாது. ஏன்னா வந்து தனித்து போட்டி போடல. ஸோ அப்படின்றப்ப இந்த கிரைட்டீரியாவும் நமக்கு வந்து ஃபால்ஸ் ஆகுது. ஸோ அதனால் சொந்த சின்னம் இதுலையும் பெற முடியாது. அடுத்து இன்னொரு கிரைட்டீரியா, எம்பி எலெக்ஷன்ல இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்து தொகுதிகளுக்கு ஒரு எம்பி வந்து வெற்றி பெற்றிருக்க வேண்டும். உங்களுக்கு புரியுதா? அதாவது மொத்தமாக தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஒன்பது தொகுதிகள், எம்பி தொகுதிகள். முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் முதல் இருபத்தைந்து தொகுதி இருக்கு இல்லையா, அந்த முதல் இருபத்தைந்து தொகுதிகளுக்கு ஒரு எம்பி வைத்திருக்க வேண்டும். அதே மாதிரி மீதம் இருக்கின்ற அந்த பதினாலு தொகுதிகளுக்கு அதுல ஒரு எம்பி வைத்திருக்க வேண்டும். ஸோ மொத்தம் ரெண்டு எம்பி, மொத்தம் முப்பத்தொன்பது, அதாவது இருபத்தைந்து தொகுதிகளுக்கு ஒரு எம்பி, மீதம் இருக்கின்ற அந்த பதினாலு தொகுதிகளுக்கு ஒரு எம்பி. அப்படி இருக்க பட்சத்தில் நம்ம சொந்த சின்னத்தை வாங்கலாம். ஆனால் இந்த கிரைட்டீரியாவில் நம்ம இருக்கிறோமா அப்படின்னு கேட்டால் இந்த கிரைட்டீரியாவும் நம்ம இல்லை. ஏன்னா முதல் இருபத்தைந்து தொகுதிகளுக்கு ஒரு எம்பி வச்சிருக்கோம் நம்ம. முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் ஒரு எம்பியா இருக்காரு. ஆனால் பானச்சின்னத்தை போட்டி போட்டிருக்காரு. ஸோ அந்த குவாலிஃபிகேஷன் ஓகே ஆயிருது. ரெண்டாவது வந்து பதினாலு மீதம் இருக்கின்ற அந்த பதினாலு தொகுதிகளுக்கு ஒரு எம்பி இருக்கணும். ஆனால் அந்த எம்பி நம்மகிட்ட இல்லை. ஏன்னா ரவிக்குமார் அவர்கள் தான் தனிச்சின்னத்தில் இது உதயசூரியன் சின்னத்தை போட்டி போட்டார் இல்லையா. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் நம்மளால் அந்த கிரைட்டீரியாவும் நம்ம வந்து ஃபெயிலியர் ஆகுது. ஸோ அடுத்த ஒரு கிரைட்டீரியா, அந்த கிரைட்டீரியா என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் மொத்தம் எட்டு எம்எல்ஏக்கள் வெற்றி, எட்டு எம்எல்ஏக்கள் நம்ம வெற்றி பெற்றிருக்க வேண்டும். எட்டு எம்எல்ஏக்கள் ஒன்று நம்ம கையில் இருக்கணும். இல்லாட்டி தனித்து போட்டி போட்டு மூன்று சதவீத வாக்குகளை வைத்திருக்க வேண்டும். ஸோ அது எட்டு எம்எல்ஏக்கள், அதே மாதிரி மூன்று சதவீத வாக்குகள். ஸோ இது வைத்திருந்தால் நம்ம வந்து நம்மளோட சின்னத்தை வந்து தக்க வைக்கலாம், சின்னத்தை வாங்கலாம். ஸோ இதில் வந்து நமக்கு எந்த ஒரு கிரைட்டீரியாவும் கடந்த காலங்களில் இல்லை. ஸோ கடந்த காலங்களில் இல்லாததன் விளைவுகளால தான் நம்மளால் சொந்த சின்னத்தை வாங்க முடியல. ஆனால் இந்த தேர்தலில், இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு சொந்த சின்னத்தை வாங்க போகிறாங்க.
எப்படின்னு கேட்குறீங்களா? நான் சொன்ன க்ரைட்டீரியாவில் வந்து ஒரு க்ரைட்டீரியா நமக்கு வந்து சூப்பராக சூட்டபிள் ஆகுது. அது என்ன க்ரைட்டீரியா அப்படின்னா, இருபத்தைந்து தொகுதிகளுக்கு ஒரு எம்பி, இருபத்தைந்து தொகுதிகளுக்கு ஒரு எம்பி ப்ளஸ் மீதம் இருக்கிற அந்த பதினாலு தொகுதிகளுக்கு ஒரு எம்பி. அதாவது மொத்தமாக முப்பத்தொம்பது தொகுதி நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் முப்பத்தொம்பது தொகுதிகளில் முதல் இருபத்தைந்து தொகுதிகளுக்கு ஒரு எம்பி வந்து வெற்றி பெற்றிருக்க ஆக வேண்டும். ஸோ வந்து அந்த ஒரு கிரைட்டீரியாவில் விசிகா நிறுவனம் முனைவர் Thirumavalavan எப்படி வெற்றி பெற்றுவார்? மீதம் இருக்கிற இந்த பதினாலு தொகுதிகளுக்கு ஒரு எம்பி ஜெயிக்கணும் இல்லையா? ஸோ அந்த ஒரு கிரைட்டீரியாவில் ரவிக்குமார் அவர்கள் வெற்றி பெற்றுவார் விழுப்புரம் தொகுதியில். ஸோ ஆ மொத்தத்தில் ரெண்டு எம்பி நமக்கு சொந்த சின்னத்தில் போட்டி போட்டு வெற்றி பெற போவதன் விளைவுலால இந்த வட்டம் கண்டிப்பாக நம்மள ஒரு சின்னத்தை தக்க வைக்க போகின்றது விடுதலை சிறுத்தைகள். ஸோ விடுதலை சிறுத்தை கட்சி வந்து அங்கீகாரம் பெற்ற கட்சியாக மாறப்போகின்றது, சொந்த சின்னத்தை வென்று எடுக்க போறாங்க. இதெல்லாம் ஜெயிச்சாதானே அப்படின்னு கேள்வி கேட்குறீங்களா? இதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையவே கிடையாதுங்க. விசிகா கண்டிப்பாக நம்மள வெற்றி பெற்றுருவாங்க. இது வரைக்கும் சொன்ன தரவுகள் உங்களுக்கு புரியுதா? ஓரளவு புரியும்னு நினைக்கிறேன். புரியலை அப்படின்னா மறுபடியும் ரீவைண்ட் பண்ணி பாருங்க. ஏன்னா டேட்டாக்கள் எடுத்து நான் தெளிவாக எக்ஸ்பிளனேஷன் பண்ணணுன்றக்காக எடுத்திருக்கேன். ஓகேவா? ஸோ விசிகாவுடைய வெற்றி என்பது இந்த வட்டம் சாத்தியப்பட்ட ஒன்று. இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையவே கிடையாது. ஏன்னா நேற்றைய முந்தைய தினத்தில் எக்ஸிட் போல், அதாவது தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு வந்து வெளியிட்டாங்க. அந்த தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கருத்து கணிப்புல எந்தவித பாரபட்சங்களும் இன்றி, அதாவது எல்லா செய்தி தொலைக்காட்சிகளையும் ஒரே ஒரு செய்தியை சேமா சொன்னாங்க. அது எந்த செய்தி அப்படின்னா, விசிக நிறுவனம் முனைவர் தொல் திருமாவளவனுடைய வெற்றியும் விழுப்புரம் தொகுதி நம்ம ரவிக்குமாரோடைய வெற்றியும், இவங்க ரெண்டு பேரும் வெற்றி வந்து உறுதி அப்படின்னு சொல்லி எல்லா சேனல்களுமே ஒரே மாதிரி செய்திகள் சொன்னாங்க. ஸோ அவங்க வந்து சேனலில் சொன்னதுனால தான் விசிக வெற்றி பெற போறாங்கன்றது கிடையவே கிடையாது. விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய களப்பணி என்பது அந்த அளவுக்கு தீவிரமாக இருந்திருக்கின்றது. இதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். நீங்க ஒன்றும் கிடையாது, விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனம் முனைவர் தொல் Thirumavalavan பிடிக்காத நபர்கள்ட்ட போய் கேட்டு பாருங்க, அவங்க சொல்லுவாங்க இது மாதிரி எங்களுக்கு ஒரு தலைவர் இல்லாமல் போயிட்டாரப்பா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா இருபத்தி நான்கு மணி நேரமும் ஈஸியா மக்களால் அக்சஸ் பண்ணக்கூடிய ஒரு தலைவர் Thirumavalavan அவர்கள். ஈஸியாக அக்சஸ் பண்ணலாம், அவருக்கு பெரிய பில்டப் இருக்காது. இப்போ வந்து கட்சிகளும் கூட நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா பிளாக் கேட்ஸ் அப்படின்ற பேரில் பூனைப்பட தளபதிகள்ன்ற மாதிரி ஒரு கருப்பு ட்ரெஸ்ஸை போட்டு அவர் சுற்றி நின்றுக்கிறாங்க. இப்போ வந்த கட்சிகள் யாரை சொல்கிறேன் உங்களுக்கு தெரியும். ஆனால் விசிகான கூட முனைவர் தொல் Thirumavalavan அந்த மாதிரி விஷயங்கள் இருக்காது, எளிமையாக இருக்கும், ஈஸியாக அக்சஸ் பண்ண முடியும். எந்த ஒரு நபரும் கூட ஈஸியாக அக்சஸ் பண்ண முடியும். ஏன் ஏன்னா அந்த அளவுக்கு மக்களால் ஈஸியாக அக்சஸ் பண்ணக்கூடிய ஒரு தலைவர் Thirumavalavan அவர்கள். ஸோ அதனால தான் மக்கள்லாம் பேசிக்கிறாங்க, Thirumavalavan வந்து ஈஸியாக அக்சஸ் பண்ணக்கூடிய தலைவருங்க. எங்களுக்கு அந்த மாதிரி தலைவர் கிடைக்கலங்க அப்படின்னு நம்ம நிறைய பேர் சொல்றாங்க. சமீபத்தில் நீங்கள் எஸ் ஆர் பாண்டியன் அவர்களை எடுத்திருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. தேவேந்திர குல வேளாண் சமுதாயத்தை சார்ந்த எஸ் ஆர் பாண்டியன் அவர்கள், அவர் வந்து ஒரு மேடையில் பேசுறப்ப சொல்றாரு, தேவேந்திர குல வேளாண் சமுதாயம் அரசியல் ரீதியாக நான் தோத்து போயிட்டோம், காரணம் என்ன அப்படின்னா திருமா மாதிரி எங்களுக்கு ஒரு தலைவர் இல்லை அப்படின்ற விஷயத்தை அவர் பதிவு பண்ணார். ஸோ மக்களுடைய தீர்ப்புகள் என்பது, மக்களுடைய மனநிலைகள் என்பது எப்படி இருக்குன்னா, ஈஸியாக அக்சஸ் பண்ணக்கூடிய ஒரு தலைவர், அதுவும் இல்லாமல் வந்து அரசியல் தெரிந்த நபர்களாக இருக்காங்க. சிதம்பரம் தொகுதியை சார்ந்த நபர்களும் விழுப்புரம் தொகுதியை சார்ந்த நபர்களும் அரசியல் தெரிந்த நபர்களாக இருக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, இந்த ஓபிசி மக்களுடைய இடஒதுக்கீடு இருக்கு இல்லையா, மருத்துவ மத்திய தொகுப்புல இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீட்டை பாஜக அரசாங்கம் எடுத்தாங்க இல்லையா, அந்த மேட்டர் அவங்க வந்து பர்டிகுலராக சொல்றாங்க. நிறைய நாங்கள் கள ஆய்வுகள் போயிருந்தோம், சிதம்பரம் தொகுதி டேரெக்டாக விசிட் போயிருந்தோம். அங்கே அந்த மக்கள் வந்து அதை தெளிவாக சொல்றாங்க. Thirumavalavan தாங்க பார்லிமெண்ட்ல ஃபர்ஸ்ட் குரல் எழுப்புனாங்க. ஜாதி வெறி, ஜாதியின் கண்ணோட்டத்தின் ரீதியாக பார்க்கின்ற நபர்கள் வேணும்னா Thirumavalavan வந்து புறக்கணிக்கலாம், அவர் வந்து எங்க ஜாதிக்காரன் தலைவர் கிடையாதுன்னு புறக்கணிக்கலாம். ஆனா இன்னைக்கு ஓபிசி சமுதாயத்தில் இருக்கிற படித்த இளைஞர்களுக்கு தெரியும், விசிக நிறுவனம் முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் போராட்டம் செய்ததன் விளைவுகளால தான் இன்னைக்கு மருத்துவ மத்திய தொகுப்புல இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடுல இந்த ஓபிசி சமுதாய மக்கள் படிக்கிறாங்கன்ற விஷயம் அவங்களுக்கு தெரியும், படித்த இளைஞர்களுக்கு தெரியும். படிக்காத நபர்கள்லாம் தற்கொலையாக இருந்துட்டு போறாங்க. பட் படித்த நபர்கள் இருப்பாங்களே ஓபிசி சமுதாயத்தில், அவங்களும் சக மனிதர்களை அரசியல் படுத்தி இருப்பாங்களே. இப்போ இந்த கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குல்ல. ஸோ இதெல்லாமே வந்து நாங்கள் ஸ்பாட்டுக்கு போனப்ப அந்த மக்கள் எங்கிட்ட சொன்ன விடயங்கள், நாங்கள் பிரச்சாரத்துக்கு Thirumavalavan முன்னாடி போறாரு, நாங்கள் வந்து அதுக்கு முன்னாடியே வந்து அடுத்த கிராமத்துக்கு போயிட்டோம். ஏன்னா அந்த ஷெடியூல் நாங்கள் காலையில் வாங்கிட்டோம், அடுத்த கிராமத்துக்கு போயிட்டோம். இப்போ அடுத்து அவர் இங்கே தான் வருவார்னு தெரியும் எங்களுக்கு. அந்த இடங்களில் போய் அந்த மக்கள்கிட்ட கருத்து கணிப்புகள்லாம் கேட்டோம். அப்போ அவங்க தெளிவாக முன்வைத்த கருத்துக்கள் இது ஃபுல்லாமே. ஸோ விசிகானோட முனைவர் தொல் திருமாவுடைய வெற்றியும், அதேமாதிரி சிதம்பரம் விழுப்புரம் தொகுதியின் ரவிக்குமாருடைய வெற்றியும் ஈஸியாக எளிதாக வெற்றி பெற வேண்டிய ஒரு தொகுதிகள். ஸோ ஆக மொத்தத்தில் தேசிய அளவில் பார்க்குறப்ப நாளைக்கு வந்து இந்தியா கூட்டணி வருமா, என்டிஏ கூட்டணி வருமா அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டங்களாக போய்க்கிருக்கு, மன போராட்டங்களாக போய்க்கிருக்கு. எனக்கே பெரிய டிப்ரெஷனை உண்டாகியிருக்கு. ஆனால் இவங்க ரெண்டு பேருடைய வெற்றி வந்து உறுதி செய்யப்பட்ட வெற்றி ஒன்று. ரெண்டாவது, இந்த தேர்தலின் மூலமாக விடுதலை சிறுத்தை கட்சி சொந்த சின்னத்தை தக்க வைக்க போறாங்க, மாபெரும் ஒரு வெற்றியை சுவைக்க போறாங்க, மாபெரும் வலிமை வாய்ந்த ஒரு இயக்கமாக, பேர் இயக்கமாக மாற போறாங்க அப்படின்றதுல எந்த விதமான ஐயப்பாடுகளும் கிடையவே கிடையாது. சரிங்களா? இனி வரப்போகும் காலங்களில் விசிகா இனி வரப்போகும் காலங்களில் விசிகாவுடைய ஒவ்வொரு நகர்வுகளுமே ஒரு மிகப்பெரிய நகர்வுகளாக இருக்கும் அப்படின்றதுலையுமே எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது. ஸோ உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஓரளவு புரிஞ்சிருக்கும். இதனால் வரைக்கும் நம்ம வந்து நம்மளும் போட்டி போட்டு இருக்கோம், தேர்தலில் போட்டி இருப்போம், போட்டி போட்டு இருக்கோம், விசிகாவும் போட்டி போட்டு இருக்கு. அப்படி பட்சம் சொந்த சின்னம் வாங்க முடியலையே, ஏன் வாங்க முடியல அப்படின்ற மாதிரி உங்களுக்கு பல்வேறு கன்ஃபியூசன்ஸ் இருக்கும். பட் அதெல்லாமே கிளாரிஃபிகேஷன் கொடுக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக தான் விசிகா வந்து அங்கீகாரம் பெறப்போகின்றது அப்படின்ற மாதிரி ஒரு கண்ணோட்டத்தில் உங்களுக்கு விளக்கியிருந்தேன். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலன்னா மறுபடியும் ரீவைண்ட் பண்ணி பாருங்க, ஓகேங்களா? ரீவைண்ட் பண்ணி பாருங்க உங்களுக்கு. ஏன்னா அரசியல் களத்தில் பயணிக்கின்ற நபர்கள் எல்லாருமே தெரிஞ்சிருக்கணும், எதனால வந்து சொந்த சின்னம் கிடைக்காம இருக்கு அப்படின்ற விஷயம் தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் டேட்டாக்கெல்லாம் எடுத்து சொல்லியிருக்கேன் நான். நாசர் அவர்கள் ஒரு ஒரு மேடையில் பேசியிருப்பார், நடிகர் நாசர் இருக்கார் இல்லையா, அவர் ஒரு மேடையில் பேசியிருப்பார், தெளிவாக சொல்லுவார். ரொம்ப நீங்க விசிகாக்காரங்களை பார்த்துறீங்களா? அவர் வந்து ஒரு மேடையில் பேசுறப்ப சொல்றாரு, நீங்க விசிகாக்காரங்களை பார்த்துறீங்களா, சாதாரண ஒரு டீ கடையில் நின்றுக்கிட்டு உலக அரசியல் பேசி இருப்பாங்க விசிகாக்காரங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுவார். நாசர்கள் பதிவு பண்ணியிருக்கார். நானும் கூட அவர் நாசர் பேசின விஷயத்த பல வீடியோக்களில் பேசியிருக்கேன். ஸோ விசிகாக்காரங்க எப்பொழுதுமே உலக அரசியல் பேசுவதற்கு வல்லமை பெற்றவர்கள், வல்லமை பெற்றவர்கள். அதனால தான் Thirumavalavan சொல்றாரு, என்னுடைய ஒன்றிய செயலாளர் அனுப்புற நீ விவாதம் பண்ணிப்பாரு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? ஸோ நீங்க அரசியல் தெளிர்ச்சி அடைய வேண்டும் என்ற காரணத்துக்காக தான் இன்ன வரைக்கும் உட்காந்து நோட்ஸ்லாம் எடுத்தேன். அதனால தான் வழக்கமாக போடுற வீடியோ வந்து இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக ஓட்டியிருக்கேன். ஓகேவா? ஸோ இன்ன வரைக்கும் நோட்ஸ் எடுத்தேன். நோட்ஸ் எடுத்தால் அந்த உங்களுக்கு தரவுகள்லாம் சொல்லியிருக்கேன். வாய்ப்பு இருக்கும் தோழர்கள், மறுபடியும் உங்களுக்கு புரியலை அப்படின்னா அங்கேயே ஒரு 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 கட்சிக்கு சின்னம் எதற்காக கிடைக்காம இருக்குது, எந்தெந்த வடிவத்தில் கிடைக்கும் அப்படின்றத மறுபடியும் ரீவைண்ட் பண்ணி பாருங்க. நான் பேசியிருக்கேன், ரீவைண்ட் பண்ணி பாருங்க. கற்பை ஒன்று சேர் புரட்சி செய்து புரட்சி ஒரு வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். நாளை இந்திய கூட்டணியுடைய வெற்றியை சுவைப்போம். நன்றி, வணக்கம்.